பிரபுன்னு ஒருத்தர் இருந்து நீங்கள் அவர் டெய்லி என்ன வேலை பார்க்குறாருங்கிறத நான் இங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். மூணு பேட்டர்னில் ஒர்க் பண்ணுறார். முதல்ல அந்த பந்த தொகுதியை போய் நீங்கள் சூஸ் பண்ணுறது எந்த விதத்தில் உங்களுடைய அரசியல் யூகம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பெரிய மூளை வச்சிருக்கேன், பயங்கரமாக மூளை வச்சிருக்கேன் அப்படிலாம் நிறையா சொல்கிறீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு தாவேக்கால இருந்து தற்குறி தம்பி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. அந்த வீடியோ தம்ப்லைனை வந்து பாருங்களேன். காரைக்குடியில் சீமான் விஸ் பிரபு. சீமான் வந்து ஆபத்தான முயற்சி வந்து பண்ணுறாரு. எப்படிங்க ஆபத்தான முயற்சி வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி வீடியோ. அந்த வீடியோவில் சாம்பிள் நான் வந்து முன்னாடி போட்டிருப்பேன். பையன் வந்து எப்படி பேசுகிறான் பாருங்க, முத்து முத்தா பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி முத்து முத்தா பேசுகிறான். என்ன அறிவு தான் இல்லை, சுத்தமாக நாலேஜே இல்லை. தற்குறினா எப்படிங்க அப்படி தான் பேசுகிறாப்புல அப்படின்னு சொல்லணும். அதில் ட்விட்டரில் இந்த பதிவை பார்த்தீங்களா? எனக்கு இந்த பதிவை பார்த்தோன்னே இந்த தற்குறி தம்பியை வந்து நம்ம பொழந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் பாருங்களேன், இந்த மாதிரி சீமான் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காரைக்குடி தொகுதியில் வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. அதை குறி வச்சு சீமான் வேலை பார்க்குற மாதிரி செய்தி வருது அப்படின்னு இந்த ஒரு நியூஸ் பேப்பரில் வந்து செய்தியை வந்து போட்டு விட்டாப்புல. போட்டு விட்டு அதில் சொல்கிறாப்புல, சீமானுக்கு வந்து எச்சரிக்கையாக சொல்கிறாராம், இவரெல்லாம் ஒரு ஆள், இவன் கட்சியெல்லாம் ஒரு கட்சி, அந்த தவக்கலை கட்சிக்காரங்க அவங்கெல்லாம் சேர்ந்துட்டு சீமானுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்களா, உங்கள் முடிவை வழக்கம் போல் மாற்றிக்கொள்ளுங்களா, இல்லாட்டினா அவ்வளோதான் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறான் பாருங்க. இவெல்லாம் யாருன்னே தெரில, சின்ன பையன் உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கான். ஏனென்றால் அங்கு தவெகவின் டாக்டர் பிரபு உள்ளார், அவர் களப்பணிக்கு முன்னால் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, வழக்கம் போல் தோற்று போவீங்க. யாரா அந்த பிரபு? நான் கூட இந்த பையன் பிரபுன்னொன்னே என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா இந்த பையன் இங்கே உட்காந்துக்கிட்டு பிரபு என்ன பண்ணுறாருன்னு பாப்பாப்பிள்ளையா. எப்படி என்ன பண்ணுறாரு பிரபுன்னா இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக போட்டுருவாராம். இவெல்லாம் ஒரு ஆள், இந்த பிரபுவெல்லாம் ஒரு ஆளா, என்ன அப்படி கலப்பணி செஞ்சுருக்காப்புல? நானும் போய் பார்த்தேங்க. இந்த பையன் ஓவராக பில்டப் கொடுக்குறான், சீமானுக்கு மண்டையிலலாம் அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பையன் வந்து பேசுகிறான். ஏன்னா இவங்க கட்சியில் அந்த விஜய்க்கு வந்து அறிவே இல்லாமல் தான் மூணு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிட்டு உருட்டிகிட்டு இருக்காப்புல. ஆதவ அர்ஜுனா, அந்த நாயுடு, இந்த ரெட்டியெல்லாம் வச்சு உருட்டிகிட்டு இருக்காப்புல சொன்னேன்ல, அதுக்கு சொல்கிறாப்புல சீமான் அப்படி இருக்குல்ல உங்களுக்கு மண்டையில் அறிவு, அங்கே பிரபுன்னு களப்பணி செய்கிறாராம். என்னடா களப்பணின்னு சொல்லி நானும் போய் உத்து பார்த்தா இந்த ஆள் வந்து யாருன்னா அண்ணன் சாட்டை துரைமுருகனை கேவலமாக பேசி இந்த ஆளை போட்டு பொழந்து விட்டோன்னே அவங்க அப்பாவெல்லாம் வந்து வீடியோ போட்டு சாட்டை துரைமுருகன் நாங்கள் யார் தெரியுமா, மூணு கோடி மாதம் சம்பாதிக்கிறான். இதெல்லாம் நம்புற மாதிரி எங்கே இருக்குது? மூணு கோடிக்கு மாதம் சம்பாதிக்கிறத விட்டுட்டு பிரபு வந்து அரசியலுக்கு வந்திருக்கானா. என்னென்ன சொல்கிறாரு பாருங்க அவங்க அப்பா உட்காந்துக்கிட்டு. இந்த ஆளுடைய களப்பணி என்ன தெரியுங்களா? பிரபுவோட களப்பணி. இந்த ஆள் ஒரு பல்டாக்டர் தான், ஆனால் களப்பணி செம்மையாக பார்ப்பாப்புல. இதை பாருங்கள், அந்த சின்ன பையன் வந்து நவாப்பழம் விற்றுக்கிட்டு அந்த பையன் இருக்கான். உடனே ஒரு கேமரா வச்சுக்கிறது, இதான் களப்பணி. கேமரா வச்சுக்கிட்டு அந்த பிரபு போய் வந்து அந்த பையன்கிட்ட கேட்குறாப்புல, தம்பி என்னப்பா நவாப்பழம் வைக்கிறியா? ஆமாண்ணா. எவ்வளோப்பா நவாப்பழம்? இருபது ரூபாங்க. இருபது ரூபாண்ணா. சரிடா தம்பி, ஏன்டா நீ ஸ்கூலுக்கு போகல? இல்லைண்ணா இல்லைண்ணா எங்கள் அப்பா ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அப்பாவுக்கு வந்து ஹெல்ப்புக்கு வந்துருக்கணும். அப்படியாடா தம்பி, ஒரு நூறுரூவாய்க்கு போடுறா, நீ ஸ்கூலுக்கு போறீங்களா தம்பி அப்படின்னு அவர் கேட்கக்குள்ள அப்படி ஒரு கேமரா ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு கேமரா எடுத்துகிட்டு உடனே பாட்டு போட்டுருவாங்க. ஐயா தோற நீ ஐயா தோற பல்லாண்டு வாழணும் ஐயா தோற அப்படின்னு. அந்த ஐயா படத்தில் முதல் சீன்லேயே அங்கே இருக்க மக்கள் வந்து விவசாயம் வந்து அழிஞ்சு போயிடும். அந்த நெல்லெல்லாம் அழிஞ்சு போனதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருப்பாங்க. உடனே சரத்குமார் வந்து அங்கே எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுவார். அப்போ அந்த பாட்டு போட்டாங்க ஐயா தோரன்னு. இவனுங்க ஒன்றுமே பண்ணாமல் அந்த பையன்ட்ட ஒரு நூறுரூவாய்க்கு நவாப்பழம் வாங்கி தின்னுட்டு நவாப்பழம் வாங்கிட்டு பில்டப், இதுதான் கலப்பணம் இவங்களுக்கு. அதை விட இன்னொரு அம்மாட்ட போய் அதே மாதிரி தான் ஒரு அந்த கிழங்கா அதை வந்து ஒரு நூறுரூவாய்க்கு எதை வாங்கிட்டு உடனே பாட்டு போடுறாங்க. ஏதோ தங்கமாக நான் பொட்டு வச்ச தங்க கோடம், அது விஜயகாந்த் பாட்டு, அதை போடுறானுங்க. எனக்கு இதாண்டா அவன் கலப்பணி, பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம். அப்புறம் ஒரு பாட்டு போடுறாங்க, இன்னும் என்ன தோளா எத்தனை எவனாலா இருந்தாலும் நடந்து வந்தா பாட்டு, நின்னா பாட்டு, உட்காந்தா பாட்டு, பாட்டை போட்டுக்கிட்டு பின்னாடி பாட்டை போட்டு எப்படி வந்து விஜய் ஒரு சினிமா நடிகனோ ஒன்றும் மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. அப்படியே சினிமாவில் வந்து மக்களை காப்பாற்றுற மாதிரி அப்படியே அந்த மெர்சல் படத்தில் அப்படியே விழுவோம், அப்படியே அந்த ராட்டின விழுங்குள்ள ஒத்தால நின்று பிடிப்பான் பாருங்க, அது படத்தில் பண்ணுவான் பாருங்க. அதே மாதிரி இருந்தாலும் நிஜத்தில் அந்த ஆள் எப்படி திரையில வந்து மக்கள்கிட்ட வந்து காமிச்சு ஏமாற்றி நான் பெரிய க நடிகை உச்சா நடிகை அப்படி சீனா போடுறாரோ, அதே மாதிரி டாக்டர் பிரபுவை பொறுத்தவரை முழுக்க முழுக்க விளம்பரம் விளம்பரம் விளம்பரம், ஒன்றுமே இல்லை. என்ன களப்பணி கிழிச்சிட்டாரு இந்த பிரபு. சரி, ஆனால் சீமானோட களப்பணிக்கு முன்னாடி இந்த பிரபுலாம் யார்? ஃபஸ்ட்டு விஜயே யார்? ஆனால் சீமான் அவர்கள் முல்லை பெரியாருக்காக பேசுவார். சரி, முல்லை பெரியார் விஷயத்தில் வச்சுக்கலாமே, இந்த பிரபு யார்? சிவகங்கை தொகுதி தானே, காரைக்குடி தானே, அங்கே முல்லை பெரியார் பிரச்சனை இருக்குல்ல. இந்த பிரபு கூட எம்புரான் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. முல்லை பெரியார் தண்ணியை யார் குடிக்கிறா? காரைக்குடி, சிவகங்கைக்காரன், மதுரை இந்த பக்கம்லாம் குடிக்கிறாங்கல்ல, தேனி, திண்டுக்கல்லாம். அப்போது க முல்லை பெரியாரில் எது முல்லை பெரியார் பிரச்சனைக்கு எதிராக இந்த பிரபு ஏதாவது பேசியிருக்காரா? ஏண்டா களப்பணினா அதானுங்க களப்பணி. இப்போது முல்லை பெரியாறு பிரச்சனை, அவன் வந்து எம்புரான் படத்தை எடுத்து அந்த டேமை உடைக்கணுங்கிறான். அந்த டேம் அந்த டேம் வச்சு தான் பெண்ணிக்கு நம்மளுக்கு கட்டினது. ரெண்டு கோடி மக்கள் வந்து தண்ணி குடிக்கிறாங்க, அது வாழ்வாதார பிரச்சனை. அதுக்கு இருந்தாலும் ஏதாவது பேசியிருக்கானா? அதெல்லாம் ஒன்றும் பேசலை. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் முல்லை பெரியார் பாலாறுலேருந்து ஆரம்பித்து காவேரி பிரச்சனை, எல்லா சிக்கல், ஈழத்தமிழர் பிரச்சனை, இப்போ வந்து கவின்குமார் ஆணவ படுகொலைக்கு இந்த டாக்டர்லாம் வந்து தூங்க போயிட்டாப்புல, அவங்க அண்ணனே தூங்க போயிட்டாப்புல அவர். அப்புறம் வந்து இந்த இவர் நம்ம அஜித்குமாரை அந்த போலீஸ் லாக்அப் டெத்து, இந்த ரித்தன்யாவுடைய மரணம், இங்கே வந்து பிள்ளைங்க அந்த இங்கே கோயம்புத்தூரில் எல்லா பிரச்சனைக்கும் அந்த கோயம்புத்தூரில் அந்த பா கூட்டு பாலியல் எல்லாத்துக்கும் நம்ம போராட்டிருக்கிறோம். ஆனால் இவனுங்க களத்திலே இல்லை. ஆனால் சீமானோட களப்பணிக்கு இவங்க வந்து ஒப்புட்டுக்கிறாங்க. சரி, சாட்டை திருமணா தான் ஒரு கேள்வி கேட்டார் இந்த கும்பல்கிட்ட. அதாவது உங்கள் கட்சியை சேர்ந்த நாற்பத்தோரு பேர் சாகிறாங்க, சரியா? அப்போ சாகுங்குள்ள நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் போய் இப்போ களத்தில் வந்து ஆறுதல் சொல்கிறாரு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அந்த அடிபட்டிருப்பாங்க இல்லையா, சாட்டை எல்லாம் போகிறாங்க. ஏன் இந்த பிரபு போகல? எங்கடா போய் ஓடி ஒளிஞ்ச நீ? டாக்டர் தானே, பெரிய அப்படியே களப்பணி கிழிக்கிறது தானே. களப்பணினா என்ன? யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் குரல் கொடுக்கறது, பாதிக்கப்பட்டவர் பக்கம் போய் நிற்கிறது. அதுதான் அண்ணன் சீமான் தூய்மை பணியாளருக்காக போய் போராட்டம் பண்ணுறாருன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு நேரில் போவார். இந்த விஜய் மாதிரி கூட்டிகிட்டு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்க மாட்டார். சரி, இந்த விஜய் இந்த பிரபு என்ன ஒரு டாக்டர் தானே, பல் டாக்டர் தானே, அங்கே உங்கள் ஆளுகளுக்கு பல்லுல அடிபட்டிருக்கான், அப்போ நீ போய் பார்க்க வேண்டியதானே. ஓடி ஒளிஞ்சிக்கிட்டா ஓடுகாலி கூட்டம் அந்த கூட்டம், ஒரு களப்பணி இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு இலவும் பண்ணலை. ஆனால் அந்த பையன் உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரபு வந்து மூணு டைப்பாக மூணு டைப்பாக வேலை செய்வாரா. களப்பணி என்ன டைப்புனா, முதல்ல வந்து இவர் மூணு கோடி மாதம் அந்த கோடிகளில் வந்து குவிக்கக்கூடியவரில் இவர்கிட்ட யாராவது பிரச்சனை வந்தாங்கன்னா இவரால் சரி பண்ண முடியும்னா சரி பண்ணிடுவாராம். எப்படின்னா இப்போ யாருக்கா கல்யாணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு பவுன் பத்து பவுன் நகையை கொடுத்து சரி பண்ணி விட்ருவாராம். நான் நான் சொல்கிறேன் பாருங்க கம்பி கட்டுற கதைன்னா, ஏதாவது பிரச்சனைனா யாராவது என் பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் வந்து கட்ட முடியலங்க, என் பையனுக்கு நோட்டு புத்து இல்லைங்க, என் பையனுக்கு வந்து ட்ரெஸ் கீஸ் எல்லாம் இல்லைங்க அப்படிங்கிற பிரச்சனை மாதிரி வந்துச்சுன்னா உடனே இந்தாங்க நான் மாதம் நான் மாதம் மூணு கோடி சம்பாதிக்கிறவங்க வச்சுக்கோங்கன்னு கொடுத்துருவாராம். என்னடா என்னென்ன நூறுரூவாய்க்கு நாப்பழம் வாங்கிட்டு அதே விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கிறா. அந்த மாதிரி எதுவும் பண்ணவில்லை, அந்த மாதிரி பண்ணுறதுக்கு சாட்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரெண்டாவது சரி அதை கூட டாக்டர் பண்ணார், ஏன்னா வந்து பத்து ரூபாய்க்கு பண்ணிட்டு பத்து கோடிக்கு விளம்பரம் பண்ணுவானுங்கள்ல, அது வந்து ஒரு ஹெல்ப்பு யாராவது பண்ணியிருக்கலாம், அது பண்ணுவாராம். அடுத்த ஒன்று ஒன்று பண்ணுவாராம். என்னென்னா இப்போ யாராவது பிரச்சனை வந்துட்டாங்க அப்படின்னா அவரால் தீர்க்க முடியலன்னா நேராக கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போயிடுவாராம். எங்கெங்க பிஓ ஆஃபீஸ், ஆர்ஐ ஆஃபீஸ், அந்த மாதிரி ஆஃபீஸுகளில் ஏறி இவராக நடப்புறோம். யார் பிரச்சனை வந்தாலும் இவராக நட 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 நடந்து காரில் எல்லாம் காரெல்லாம் வீட்டில் வச்சுட்டு நடப்பாராம். நடந்து போய் அவங்களுக்கு பிரச்சனையை தீர்ப்பாராம். கிழிச்சார். ஒரு பிரச்சனை கூட மக்கள் பிரச்சனைக்கு இருந்தாலும் வந்து நின்னதில்லை, நல்லா தெரியுது. அதை விட உச்சபட்சமாக போயிட்டா கலப்பு க போராட்டம் பண்ணிடுவாராம். மக்கள் பிரச்சனைனா போராட்டத்தில் இறங்கிடுவாராம். அப்படி எத்தனை போராட்டம்டா அவர் பண்ணார். ஃபுல்லாக விளம்பரம், மேக்கப்பு, விஜய் மாதிரியே மேக்கப் வந்து ஃபுல்லாக போட்டுக்கிறது, விஜய் மாதிரியே பில்டப் பண்ணி கேமரா வச்சுக்கிறது, பாட்டை போட்டுக்கிறது, பொட்டு வச்ச தங்க கோடம் இன்னும் என்ன தோளா, பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து பில்டப் பண்ணுவேன். அந்த மாதிரி பில்டப் பண்ணி இந்த ஆள் ஒரு இலவும் பண்ணல. அண்ட் சீமானோட கலப்பணி எவ்வளோ கலப்பணி இருக்குது, இலங்கை தமிழருக்கா சீமானை வந்து எவ்வளோ தூரம் பேசுகிறாரு. இன்ன வரை வந்து மேதகு தலைவர் பேரை சொல்லி உச்சரிக்க அந்த உச்சா நடிகனுக்கு வந்து பயம். அவர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, தமிழர் உரிமைக்காக பேசியிருக்காரு. யார் தமிழர் அப்படின்னா நம்ம தான் வந்து சொல்ல முடியும். ஃபஸ்ட்டு விஜயே தமிழர், அது வேறு விஷயம் விடுங்க. அப்போ எந்த கலப்பணியும் மக்களுக்கு எந்த விழிப்புணர்வுமே பண்ணாமல், மக்களுக்கு என்ன ஃபஸ்ட்டு விழிப்புணர்வு வந்து ஏற்படுது, எதுவுமே பண்ணாமல் ஒரு டம்மி பீஸு இந்த பிரபு, அதை விட ஒரு டம்மி பீஸு விஜய். விஜயே ஒரு ஆளாக நாங்கள் மதிக்கலை, விஜயே அண்ணன் சீமானுக்கு நேரடி போட்டிப்பா அப்படின்னா கூட சரி உச்சா நடிகை வந்து ஒரு சினிமா பிரபலம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று பார்க்கலாம், சரி முட்டி மோதி பார்க்கலாம். அப்போயே வந்து சீமானை ஜெயிக்க முடியாது, சரி ஏதோ நிற்கிறாங்கன்னா ஒரு செம போட்டியாக இருக்கும் அப்படின்னு கூட பார்க்கலாம். செம போட்டின்னு கூட சொல்ல முடியாது, சரி ஏதோ ஒரு போட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இவரெல்லாம் யார் பிரபு, யாரா சாட்டை துரைமுருகன் இருக்கா, அந்த இது கூட இவருக்கு இல்லைடா. ஏன்டா நீங்கள் எனக்கு இருக்கிற இது கூட நானும் என்ன ஒன்றும் நானும் நிறையா உதவி வந்து செஞ்சுருக்கேன். என்னென்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் ரேஷன் கடையில் பொருள் வாங்கி கொடுக்குறது, அது ஒரு உதவி தானேங்க. அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த முடியாதவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறது, அது உதவி தானே. அதெல்லாம் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து போகணும். எல்லாரும் நார்மலாக செய்கிறதுங்க. நீங்கள் ஒரு தனிப்பட்ட மனசெல்லாம் யோசிச்சு பாருங்கள். எத்தனை பேர் இப்போது நம்ம டூ வீலரில் போயிட்டுருப்போம், ஒருத்தவங்க டூ வீலரில் வந்து நடந்து வந்து இருப்பாங்க. நம்மளும் ஒரு காலத்தில் நடந்து வந்துருப்போம், அப்புறம் லிஃப்ட்டு கேட்டுப்போம். அந்த மாதிரி நம்ம பல பேர் லிஃப்ட்டு கொடுத்துருப்போம், நம்மளுக்கு பல பேர் லிஃப்ட்டு கொடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு உதவியா? இதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டால் உதவி மாதிரி தெரியும், இதெல்லாம் ஒரு கலப்பணி மாதிரி தெரியும். இவங்க அந்த மாதிரி தாங்க பண்ணுறாங்க. இப்போ காரில் வந்து வச்சுருக்கிறேன், காரில் நான் போயிட்டுருக்கிறேன். அப்போது ஒருத்தவங்க வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்க. அப்போ அந்த ஆக்சிடெண்ட்டை எடுத்து போட்டால் அது கூட அது மிகப்பெரிய உதவி, அதை இது பண்ணலாம். அது மாதிரிலாம் இந்த ஆள் பிறகு எதுவும் பண்ணல.
நவா பழத்தை வாங்கி நூறுரூவாய் தின்னு விட்டாரு. தம்பி படிக்கிறியோ? அந்த பையன் படிக்கிறேன், லீவுங்க, அதனால் வந்திருக்கேங்க, உங்கள் விளம்பர வெறிக்கு நாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. முழுக்க முழுக்க விளம்பர பைத்தியம். பாயிண்டாக பேசுகிறேன் பாயிண்டாக பேசுகிறேன்னு பாயிண்டே இல்லாமல் இந்த பையன் உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்கான் மக்களை. இருக்கலே தற்குறி பசங்க யாருன்னா இந்த தவெக கும்பல். டேய் உங்கள் ரேஞ்சுக்கெல்லாம் உங்கள் ரே நீங்கள்லாம் ரெண்டு நான் சொல்கிறேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடிஞ்சும் போது தெரியுங்க, விஜய் வந்து நாலு சதவீதத்துக்குள்ளாடி மண்ணை கவ்வாருங்க. கமல் இதே பில்டப் தான், இதே மாதிரி தான் கமல் கட்சிக்காரன் பேசுவான். சீமான்லாம் ஒன்றும் இல்லை, சீமானுக்கெல்லாம் மக்கள் ஆதரவே இல்லை, மக்கள் அவ்வளோதான் சீமானு. இங்கே பேசுகிறாங்கல்ல இப்போது அந்த மாதிரி தான் தோற்று போயிடுவார், எட்டு சதவீதம் இப்போ இருக்கனால வாங்க மாட்டார், நாங்கள் போட்ட விட்டு இப்படி அந்த மாதிரி தான் அவங்களும் சொல்லுவானுங்க. கடைசியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையாவது கமல் நாலு சதவீதம் வாங்கினார், நாம் தமிழர் கட்சி நாலு, கமல் நாலு வாங்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரெண்டரை சதவீதம், நாங்கள் வந்து போயிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஏழு ஏழு ஏழே முக்கா போயிட்டோம். ஆனால் அப்போ கமல் எவ்வளோ, ரெண்டே முக்கா. இப்போ அவங்க கட்சியில் வந்து இந்த பிரபு மாதிரி கும்பல் இருக்குல்ல, அதே மாதிரி தான் அந்த கட்சியில் வந்து மகேந்திரன் அப்படின்னு ஒரு டாக்டரு. இவர் எப்படி டாக்டரோ அவர் அவங்க டாக்டருங்க. இவர் வந்து சித்தம் கார காரைக்குடியில் ஒர்க் பண்ணுவாருன்னா அவர் வந்து கோவை மேற்கோ வடக்கோ அங்கே வந்து ஒர்க் பண்ணுவாருங்க. அங்கே வந்து அந்த அதான் சேனாதிபதி அவர் இந்த இப்போ கூட வந்து இந்த இதை ஒத்துக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, விந்த அந்த அந்த திமுகவில் சேர்ந்து. அப்புறம் ஒருத்தர் ஒரு அம்மா இருந்துச்சு, இப்போ இந்த கட்சியில் ஒரு அம்மா சுற்றிட்டு இருக்குல்ல, யார் அந்த அம்மா? அந்த அம்மா கூட காணா. இங்கே ஒரு அம்மா இருக்கும், பத்மாவதியா அயோத்தியா ஏதோ ஒன்று ஒரு அம்மா இருக்கும், இப்போ கூட போய் திமுகவில் சேர்ந்துருச்சுல. இது அப்படியே தவெக மாதிரியே அப்படியே இருக்குது, கமல் கட்சி மாதிரி அப்படியே இருக்குது. கமல் கட்சி மாதிரி தான் கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் நீங்கள் நாலு சதவீதம் எடுப்பீங்க. ரெண்டாயிரத்தி அந்த நான் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் அடுத்து அதில் ரெண்டரை சதவீதம் மூணு சதவீதம் கூட வாங்காமல் உச்சா நடிகை திருப்பி நடிக்கவும் போக முடியாமல் காலியாக போகிறாப்புல. அடுத்து உங்களுக்கு வாப்பு இருக்குடி, நீங்கள் இப்படியே பேசிகிட்டு இருங்க, ரொம்ப மட்டம் தட்டி பேசுங்க. ஜனநாயக படம் இருக்குல்ல, அந்த படம் வரும், ஆனால் ஓடாது. டிக்கெட் எவன் நாங்கள் வாங்க. நாம் தமிழர் கட்சிக்காரன்னு என்ன நினச்சிட்டு நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? திமுக காரன் வந்து காசு கொடுத்தாதான் திமுக ஓட்டு போடுவான், அதிமுக காரனுக்கு காசு கொடுத்தா தான் அதிமுக ஓட்டு போடுவான். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு மட்டும்தான் காசும் கொடுக்க கூட ஒன்றும் கொடுக்காம கொள்கைக்காக இருக்க கூட்டம். நாங்கள் கட்சிக்கு காசை கொடுத்து கட்சியை வளர்த்துட்டு இருக்கோம். தன்மானம் மிக்க ஒரு கூட்டம் நாங்கள். விஜய் மாதிரி லாட்ரி டிக்கெட்டு விற்கிறவன்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு இது பண்ணுறது, அப்புறம் பிளாக்ல டிக்கெட் விற்கிறவர் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. தன்மானம் மிக்க கூட்டம்னா நாங்கள் பாக்கெட்டில் சம்பாரிச்சா நாம் தமிழர் கட்சி கொடுத்தா கட்சியை வளர்ப்போம். அப்போது நீங்கள் ஜனநாயக படம் பாருங்கள், எப்படி எப்படி வந்து அந்த படத்தை வந்து நாங்கள் காலி பண்ணுறோன்னு பாருங்கள். உலகத்தமிழர் நீங்கள்லாம் பார்த்துக்குங்க. அண்ணனை இப்போ கேவலப்படுத்துறது, கட்சியை கேவலப்படுத்துறது, நாம் தமிழர் கட்சி அப்படி இப்படிங்கிறது எப்படி கமலுடைய படங்களை வந்து எல்லாம் நடந்துச்சு, அதே மாதிரி அந்த ஜனநாயகன் படம் வந்து கடைசி படம் அற்று ஃப்ளாப் ஆகணும்.
அற்று ஃப்ளாப் ஆகும். அதுதான் இவங்களுக்கு நம்ம கொடுக்குற பனிஷ்மெண்ட்டு. அந்த ஜனநாயகம் படம் ஃப்ளாப் பண்ணி விட்டோம்னா அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த தான் ஜெய்சன் பழனிசாமி தான் இந்த வி இந்த விஜயுடைய ஒரு எடுப்பு தான். அதாங்க நாற்பத்தோரு பேரை வந்து அந்த காவி க கரூர் இஷ்யூ நடக்கக்குள்ளே அந்த அந்த இதெல்லாம் வெளியே வச்சு பார்த்தீங்களா, அப்போ கூட இருந்தார் பார்த்தீங்களா ஜோதிஷ் ஜோதிஷ்னு அந்த ஜெயதீஷ் தான் படத்தை தயாரிக்கிறாப்புல. ஜெயதீஷ் வந்து விஜயுடைய பினாமி தான். அப்போ விஜயோட படம் தான் அது. ஆந்திரா ஒரு நிறுவனம், கேவிஎன் நிறுவனம், அதெல்லாம் இருக்கட்டும். அப்போ ஒட்டு மொத்தமாக அந்த படத்தை நம்ம போட்டு பொழக்கிறதுல என்னங்க ஒன்றும் பண்ண தேவையில்லை. யாரும் படத்தை பார்க்காதீங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அந்த படம் ஒரு குப்பை படமாக தான் இருக்க போகுது. அந்த குப்பை படத்தை நம்ம எதுக்கு பார்க்கணும்? படத்தை நம்ம புறக்கணிச்சாலே விஜய் வந்து படுத்து மல்லாந்துருவார். ஐயையோ, அப்புறம் வந்து கை கட்டிடுவார், அம்மா ஜெயலலிதா அம்மா என் படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுக்குவா அப்படிங்கிற மாதிரி. அடுத்து அடா ஜிபாலா தெரியாமல் உங்களை பேசிட்டேடா அப்படின்னு அந்த ஆள் கை கட்ட நிற்க வைக்கணும். ம் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.